Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் Subscribe பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்கர் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Sonalika Quadtrac DI 22. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2023 மாடல், 2024 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டிக்கு ஓனர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா 24 ஹெச்பி. இந்த வண்டி எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 360 ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியில் ஸ்டேரிங் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலான ஸ்டேரிங் வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குது. இன்சூரன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபாய். இந்த ரேட் வந்து ஃபைனல் கிடையாது, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர் அப்படின்ற இடத்துல இந்த வண்டி வந்து லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லிக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் வண்டி ட்ரையல்ஸ் பார்த்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டியை பற்றின இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட நம்பர் பின் பண்ணிக்க போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோக்களை பார்க்கணுன்னா நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Thanks for watching friends.